அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர் நினைவை போற்றுவோம் பொதுக்கூட்டத்தில்
திமுகவை எதிர்த்தான். இந்த இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டதை அவங்களை தொலைக்கத்தான். உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப அவன் என்ன பண்ணா, திமுகவை எதிர்க்கும் போது RSS BJP கைக்கூலி பிடி கூலி வாங்கி வாங்கி இந்த கை சிறந்துருச்சுடா. இவன் கூலி இவன் கொடுக்கல. இப்ப வந்து விஜய் அவர்களை எதிர்க்கல. எதிர்க்கிறதுனா என்னன்னே தெரியல அவங்களுக்கு. நாங்க சில கேள்விகளை முன் வச்சோம். அப்படித்தான் தட்சாலி வரானார் சில கேள்விகளை முன் வச்சான். அதுக்கு பதில் திறந்தா சொல்லணும், என்ன போகணும். எங்களை விமர்சிக்கிற, எங்களை எதிர்க்கிறீ, அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது. ஒண்ணு, நான் பகிரங்கமாக என் தாத்தன் மேல சத்தியமிட்டு சொல்றேன், என்னை எதிர்ப்பவன் எல்லாம் என் எதிரி கிடையாது. நான் யாரை எதிர்க்கிறேனோ அவன் தான் என் எதிரி.
என்னை எதிர்ப்பவனெல்லாம் எதிரி கிடையாது, நான் யாரை எதிர்க்கணும் அவங்க தான் என் எதிரி. எனக்கு நண்பனாக இருக்க தகுதி தேவையில்லை, எதிரியாக இருக்க தகுதி தேவைன்னு சொல்லியிருந்தார். அப்புறம் தாத்தா முத்துராமலிங்க தேவருக்கு வந்து பாரத ரத்னா விருது கொடுக்கணும்னு இப்போ கேட்குற இந்த ஐயா எடப்பாடி அவர்கள் போன ஆட்சியில் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார், கோமாவில் இருந்தாரா, தூங்கிட்டாருன்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தார்.
தாத்தாவுக்கு போய் டெல்லியில நீங்க முத்துராமலிங்கத்தேவருக்கு பாரத ரத்னா விருது கொடுங்க. நான் என்ன கேட்கிறேன் ஐயா எடப்பாடியார்ட்ட, 4.5 ஆண்டுகள் பிஜேபி தயவுல இந்த நாட்டை முதலமைச்சராக இருந்து நீங்க ஆண்டு கொண்டு இருக்கும் போது என் தாத்தன் உங்களுக்கு நீங்க பாரத ரத்னாவா தெரியவில்லையா? அதற்கு முன்பு ஆண்ட இந்த நாட்டு தலைவர்களுக்கு அவர் பாரதத்தின் ரத்னா என்று தெரியவில்லையா?
இதுக்கு ரெண்டுக்கும் பதில் கொடுக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத ட்வீட் போடக்கூடாது. இப்படியெல்லாம் சீமான் கேள்வி கேட்கறதுனால திமுகவுக்கு பின்னாடி வேலை செய்கிறார், என்னை எதிர்க்கணும்லாம் எதிரி கிடையாது அப்படின்னா இதையே தான் வந்து தாவேக்காவும் சொல்லுது, உங்களை காமெடி பீஸாக அவங்க பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு ட்வீட் போடுறாங்க. எங்கள் அண்ணன் ஓப்பனாகவே சொல்லிட்டாரு, நான் எதிர்க்கலப்பா, கேள்வி தான் முன் வைக்கிறேன் அப்படின்ட்டார். தாவேக்காவை பற்றி கேள்விகள் மட்டுமே முன்வைக்கப்பட்டது, எதிர்க்கலை. இன்னும் எதிர்த்தா நீங்கள் தாங்க மாட்டீங்க. அப்படி என்ன கேள்வி வைத்தார்? கட்சி ஆரம்பிக்கிறப்ப ஓகே வாங்க கட்சி ஆரம்பிங்க. தமிழ் தேசியம் பேசுவார்னு நினைச்சாரு. நீ திராவிடத்தை தூக்கி பிடிச்சதுனால ஓகே தூக்கி பிடிச்சிட்டு அத்தோட போயிருக்கணும். தமிழ் தேசியம் திராவிடம் இனி இரு கண்கள் சொன்னப்ப அது எப்படி வந்து இரு கண்களாக மாறும்? தமிழ் தேசியத்துக்கு நேர் எதிரி திராவிடம் அப்படின்னு தான் கேள்வி கேட்டிருந்தார். கரூர் கூட்ட நெரிசல்ல இப்படி வந்து இறந்துட்டாங்க, இதுக்கு வந்து அந்த கட்சியால் பொறுப்பேற்றுக்கணும், விஜய் தான் பொறுப்பேற்றுக்கணும், அதுக்கு மன்னிப்பு தெரிவிக்கணும்னு சொன்னார். இல்லை அதெல்லாம் முடியாது, நாங்கள் வந்து கூட்டம் நடக்கிறப்ப பர்மிஷன் கேட்டிருந்தோம், அப்போ இந்த தமிழ்நாடு அரசு தான் இதுக்கு பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு இந்த தற்குறி தம்பிங்களும் தவெக தற்குறின்னு சொன்னாங்க. அதுக்கும் கேள்வி தான் முன் வச்சாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் வரைஞ்சி கட்டிட்டு வரீங்களே, போன ஆட்சியில், அதிமுக ஆட்சியில் ஐயா எடப்பாடியார் முதல்வராக இருந்தப்ப தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்தது. அப்போ தமிழ்நாடு அரசு நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்களா அப்படின்னு கேள்விகள் முன் வச்சாங்க. கேள்விகள் முன் வச்சா இவங்க வந்து திமுகவுக்கு வேலை செய்கிறாங்கன்னு ஒரு உருட்டு உருட்டுறாங்க. ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே மனநலமை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. அதாவது இவங்க வந்து தமிழ் தேசிய பாதையிலேயே பயணிச்சவங்க திடீர்னு இப்படி மாறுறாங்கன்னா இவங்க நோக்கம் என்னவா இருக்கும்? பணம் மட்டும்தான். பணத்துக்காக தமிழ் தேசியத்தை அடமானம் வைக்கிறாங்க. எங்க திராவிட கட்சிக்கிட்ட. ஆனால் திராவிடத்தை தான் எதிர்க்கிறோம் அப்படின்னு நல்லா தெரிஞ்ச நீங்கள் வந்து பல காணொலி பேசிட்டு இப்போ வந்து இந்த திராவிடத்தை போய் அரவணைக்கிறீங்க. கேட்டால் நாங்கள் திமுகவை வீழ்த்தணும், அதுக்கு பன்னிங்க மாரி எல்லாம் கூட்டமாக சேர்ந்து போனால் எப்படி இது? தனியாக நின்று களத்தில் உங்களால் வந்து எதிர்த்து சண்டை செய்ய முடியலன்னா நீங்கள் கோழைகள். அப்போ கோழைகள் நீங்கள் போய் என்ன பண்ணுறீங்க? எல்லா கோழைகளோடையும் சேர்ந்துக்கிறீங்க. எத்தனை கோழைகள் ஒன்று சேர்ந்தாலும் அங்கே ஒரு மாவீரன் இருக்கணும் இல்லை? ஒரு மாவீரன் இருக்கணும் இல்லை? அந்த மாவீரன் தனியாக போராடிட்டு இருக்கிறாரு. நீங்கள் அவர் போராடுறதை கொச்சப்படுத்துறீங்க. அதிமுக செய்த தவறை சுட்டி காட்டினா திமுகவுக்கு வேலை செய்கிறாரு. தவெக செய்த தவறை சுட்டி காட்டினா திமுகவுக்கு வேலை செய்கிறாரு. என்னடா இது நியாயம்? சரி, இப்போ மலையில் வந்து நெல் மூட்டைகளெல்லாம் நினைஞ்சிருச்சு. அதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் இதுக்கு நாங்கள் வந்து போராட்டத்தை அறிவிக்கிறோம் அப்படின்ட்டு 29ஆம் தேதி போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குதுங்க. இந்த இடத்துல அதிமுக நிலைப்பாடு என்ன? ஏன்னா போனாச்சில் அவங்க இருந்தாங்கல்ல, அவங்க வந்து என்ன பண்ணி தருக்கணும்? அது நிலையாத மீறி ஒரு குடோன் அமைச்சு தந்துருக்கணும். இப்போ இதுக்கு உங்களோட பதில் என்ன? இப்போ அண்ணன் சீமான் தான் திமுகவை எதிர்த்து குரல் கொடுத்துருக்காரு. ஏன் எங்களுடைய விவசாய வயிற்றுல அடிக்கிறீங்க? ஒழுங்காக அதை வந்து நீங்கள் கொள்முதல் பண்ண வேண்டியதானே? சாராயத்தை பதுக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு ஒரு குடோன் கட்டுறீங்க, ஒரு கிடங்கு ஒன்று கட்டுறீங்க. விவசாயி விளைவிக்கிற பொருளுக்கு வந்து அந்த நெல்மணிக்கு வந்து உங்களால் ஒரு கிடங்கு கட்ட முடியாதுன்னு கேள்வி கேட்டுருக்காரு. இப்போ இது யாரோட கைகூலின்னு அவர் சொல்லுவீங்க? போனாச்சில் நீங்கள் பண்ண தவறை எடுத்து சுட்டி காட்டினா உடனே திமுக வந்து இங்கே வேலை செய்கிறாங்க அப்படின்னு முட்டு கொடுக்குறீங்க. என்னை எதிர்ப்பவனே என் எதிரி கிடையாதுன்னு சொன்னதுக்கு நீங்கள் முன்வைக்கிற கேள்விக்கு என்ன சம்மந்தம்? ஏதாவது ஒத்து போகுதா? நீங்கள் சொல்கிறதே தான் அந்த எதிரிங்க உங்களை காமெடி பீஸாக பார்க்குறாங்க அப்படின்னு தம்பி பிரியகுமார் முட்டு கொடுக்குறாரு, ஜெபக்குமார் எல்லாம் முட்டு கொடுக்குறாங்க. ஏன் உங்கள் மனநிலைமையும் மாறிட்டீங்க? நீ முழுக்க முழுக்க எப்படி சொல்கிறது, வாடகைக்கெல்லாம் வாயை விடலை, தண்ணியே வாடகை விட்டுட்டீங்க. இதுக்கு பேரே வேற. ரெண்டு ஆட்சியும் செய்கிற தவறுகளை எடுத்து சொல்கிறாரு எங்கள் அண்ணன், பொதுவாக நின்று சொல்கிறாரு. அதில் வந்து அதிமுக மேலே ஒரு குறை சொல்லிட்டா உடனே திமுக வேலை செய்கிறாங்க.
இப்போ அண்ணன் seeman அவர்கள் என்ன சொன்னார்? கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விஜய் பொறுப்பேற்றுக்குன்னு சொன்னார். நீங்கள் இல்லை நொல்ல ஆளுங்கட்சி தான் பொறுப்பேற்றுக்கணும். நீங்கள் இப்போ கரூர் நீதிமன்றத்தில் என்ன முதல் தாக்கல் செய்திருக்கிறாங்க சிபிஐ? A1 குற்றவாளி மதியழகன், A2 குற்றவாளி புஸ்ஸி ஆனந்த், A3 குற்றவாளி நிர்மல்குமார். இதை தான் நாங்களும் சொன்னோம். யோ, கூட்டம் நடத்துகிறவன் தான் ஏன் பொறுப்பேற்றுக்கணும்? எல்லா கட்சிக்கும் தர மாதிரி ஒரு பாதுகாப்பு கொடுக்கும். ஆனால் நீங்கள் உங்கள் கட்சி தொண்டர்களை பாதுகாக்கிற அளவுக்கு நீங்கள் அந்த கட்சியை வளர்த்தி வச்சிருந்துருக்கணும். அதை நீங்கள் தவறிட்டீங்க. எல்லாமே தற்குறி பசங்களாக வச்சுக்கிட்டு இருந்தா, ஒரு ரசிகர் கூட்டத்தை வச்சுக்கிட்டு இருந்தா அப்புறம் எங்கே போய் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியும்? இந்திய இராணுவமே இறங்கி வந்தாலும் அந்த கூட்டத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களாம் மனித இனமே இல்லை, அவனுங்களாம் வேற கிரக ஜந்துக்கள், அவ்வளோதான். அதுக்காக ஆளுங்கட்சியும் எதிர்கட்சி செய்த தவறையும், அதாவது எடுத்துக்காட்டுக்கு இந்த நெல் பிரச்சனை தான். மழையில் நிலைய விட்டாங்க, அது பாதுகாப்பு பண்ணல. அதுக்கு வந்து திமுக மீது நம்ம விமர்சனம் வைக்கிறோம். அதிமுக வரிஞ்சு கட்டிட்டு வந்தால் அதிமுகவையும் நம்ம கேள்வி கேட்குற அளவுக்கு, அந்த அதிமுகவையும் நம்ம கேள்வி கேட்குற இடத்துக்கு தள்ளப்படுறோம். ஏன்னா நீ இப்போ வந்து கேட்குறீங்க, இந்த நெல் மூட்டையை நிலைய விட்டீங்க, நீங்கள் கொள்முதல் பண்ணிடணும், பாதுகாப்பு பண்ணணும் அப்படின்னு எதிர்கட்சி இப்போ கேள்வி கேட்குறப்ப எதிர்கட்சியும் சேர்த்து கேள்வி கேட்குற இடத்துல தான் நாம் தமிழ் கட்சி இருக்குது. போன தடவை ஆட்சி உங்க கையில தான் இருந்தது, போன தடவை நீ ஏன் அதை பண்ணலை அப்படின்னு கேட்டா இவனுக்கு திமுக வேலை செய்கிறீங்க அப்படின்றானுங்க கிறுக்கு பசங்க. இவனுக்கு ரெண்டு பேருமே ஒட்டு மொத்தமாக தண்ணியே விலக்கி விட்டுட்டாங்க. அதுக்கு பேரே வேற. எனக்கு அண்ணன் seemanஐ எதுக்குறேன் அப்படின்ற பேர்ல மொத்த உடம்பையும் வாடகைக்கு விட்டானுங்க. மீண்டும் ஒரு காலை சந்திப்போம். நன்றி.